ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம intraday சேனலில் வந்து நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டிக்கு தேவையான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் ரெகுலராக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம வெள்ளிக்கிழமை ஈவினிங் மார்க் பண்ண லெவல்ஸ் இன்னைக்கு திங்கக்கிழமை எப்படி மார்க்கெட் ட்ராவலாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நாளைக்கு உண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எங்கே அப்படின்றதும் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிஃப்டியோட ஃபைவ் மினிட் சார்ட். காலையில் நிஃப்டி ஓப்பன் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு கேப் டவுன் பேட்டர்னில் ஓப்பன் ஆயிருந்தாங்க. ஃபைவ் மினிட்ஸை பொறுத்தளவுக்கு இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படின்ற லெவலில் மார்க்கெட் ஓப்பன் ஆகி நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கிற இந்த சப்போர்ட் லெவலை உடச்சு இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஏழு அப்படின்றது சப்போர்ட் லெவலு. அந்த லெவலில் உடச்சு அதிகபட்சம் லோ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படின்ற லெவலுக்கு லோ போயிட்டு அடுத்த அஞ்சு நிமிஷம் கேண்டிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருந்தாலும் இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுன்ஸ் பேக் ஆகி மார்க்கெட் ட்ராவல் ஆக ஆரம்பிச்சது. அதிகபட்ச ஹையே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு தான். ஸோ இந்த ஹைக்கு வந்து மேலே மார்க்கெட்னால மூமெண்டம் கொடுக்க முடியல, ஒரு சைடே மார்க்கெட்லேயே ட்ராவல் ஆகிட்டாங்க. அதாவது ப்ரீவியஸ் டேவோட க்ளோசிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த க்ளோசிங்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலான நேரங்களில் மார்க்கெட் ட்ராவல் ஆகி ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாகவே ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்மளுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பியூர் லெவலுக்கு கீழே மார்க்கெட் இருக்கிறங்காட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இருபத்தி ஒரு புள்ளிகள் வந்து பாருங்கள் மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் முடிச்சிருக்காங்க. க்ளோசிங் வச்சது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது அப்படின்ற லெவலில் க்ளோசிங் வச்சிருக்காங்க. ஸோ நிஃப்டி பொறுத்தளவுக்கு ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ணவும் முடியல, ப்ரீவியஸ் டேவோட ஹையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் ட்ராவல் பண்ண முடியல. சப்போர்ட்டை உடைச்சாலும் அந்த இடத்துல வந்துட்டு சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் ட்ராவல் ஆனது. சப்போர்ட் லெவல் ஒன் மட்டும் நம்மளுக்கு இன்றைக்கி சக்ஸஸாக ஒர்க் ஆயிருக்கு. சரி, ஓகே. அதே போல் நம்ம வந்துட்டு நிஃப்டி போலவே பேங்க் நிஃப்டிக்கும் வந்துட்டு ஃபைவ் மினிட் சார்ட்டில் எப்படி ட்ராவல் ஆயிருக்கு அப்படின்றதையும் பார்ப்போம். ஓகேங்களா? பேங்க் நிஃப்டி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் சேம் நிஃப்டி போலயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் தான் ஓப்பன் ஆனாங்க. First candle support level one அப்படின்றத வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு அப்படின்ற லெவலில் உடச்சிட்டாங்க. ஓப்பன் ஆன ஏரியா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படின்ற லெவலில் மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆனதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபுல்லாக ஒரு வெர்டிகல் ஃபால் டவுனாக கீழே தான் வந்தாங்க. சப்போர்ட் லெவல் டூ வரைக்கும் வந்தது. அதாவது சப்போர்ட் லெவல் டூ ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்ற லெவலுக்கு மார்க்கெட் வந்து டச் பண்ணி அதே முடிச்சு அதிகபட்சம் லோ ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு அப்படின்ற லெவல் வரைக்கும் மார்க்கெட் லோ போயிட்டு ஸோ நிஃப்டி போல வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆக ஆரம்பிச்சது. இந்த சப்போர்ட் லெவல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸாக வந்துட்டு கண்ண கண்ண கன்சல்ட் செய்யப்படும். ஓகேங்களா? ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மேலே போக ஆரம்பிச்சது. பியூர் லெவல் நம்ம ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவல் மார்க் பண்ணியிருக்கிறோம். அங்கேருந்து அதிகபட்சம் ஹை போன ஏரியாவே வந்து பாருங்க ஐம்பத்தோராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு அப்படின்ற வரைக்கும் மார்க்கெட் ஹை போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஃபுல்லாக அப்படியே ஒரு சைடு மார்க்கெட்டாகவே ட்ராவல் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு பட்ஜெட் அப்படின்றங்காட்டியும் மார்க்கெட்டில் வந்து பெரிய ஒரு வொலட்டிலிட்டி இல்லைனாலும் ஒரு சைடு மார்க்கெட் தான். பட் என்னை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்துட்டு கண்டிப்பாக பட்ஜெட்டுக்கு ஒரு அப் ட்ரெண்ட் இருக்கும் அப்படின்றது என்னோட எதிர்பார்ப்பாக இருக்குது. என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். So Nifty support level one, bank Nifty வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்போர்ட் லெவல் ஒன்று உடச்சி கீழே செகண்ட் சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அக்யூரஸாக ஒர்க் ஆயிருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நம்ம இன்னைக்கு நடந்ததை வச்சு கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு உண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எங்கே இருக்குது அப்படின்றதையும் பார்ப்போம். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டே சார்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ டே சார்ட்டை பொறுத்தளவுக்கு பேங்க் நிஃப்டிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். ஸோ பேங்க் நிஃப்டியில் ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு பியூர் லெவல் எங்கே அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இது நீங்கள் வந்துட்டு நான் இதை வந்து இது பண்ணிடுறேங்க.
இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த மந்த்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் ஒரு ஏரியாக்குள்ளேயே தான் ட்ராவல் ஆகுது. அதாவது இந்த ஏரியா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுல இருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளேயே மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்துட்டு ஒரு சஸ்டின் ஆகிட்டு இருக்கா, இல்லை வந்து டவுன் ட்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அப் ட்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்றத நம்ம பொறுத்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு என்னை பொறுத்தளவுக்கு நம்ம இன்னைக்கு நடந்ததை வச்சு கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு உண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எங்கே அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பியூட் லெவலிருந்து ஆரம்பிச்சுக்கலாம். பியூட் லெவல் பேங்க் நிஃப்டிக்கு எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பியூட் லெவலாக இருக்குது. ஓகேங்களா? சேம் அதாவது நம்ம இன்னைக்கு மார்க் பண்ணி வச்சிருக்கிற ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஓகே, சேம் அதே போல் அப்போ ஆர் ஒன் எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா resistance one sorry pivot level வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் பியூட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தப்பாக மார்க் பண்ணிட்டோம் ஒரு நிமிஷம். பியூட் லெவல் எங்கே இருக்குது அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு நாளைக்கு உண்டான பியூட் லெவல். சேம் அதே போல் ஆர் ஒன் மார்க் பண்ணக்கூடிய ஏரியா. சரிங்களா? ஸோ ரெசிஸ்டன்ஸ் ஒன் வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்னாக இருக்குது. அதை தொடர்ந்து ஆர் டூ மார்க் பண்ணக்கூடிய ஏரியான்றது கவனிச்சோன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிறது ஆர் டூ. ஓகேங்களா? சரி, அதே போல் சக்கில வந்து மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட் போகும் அப்படின்ற பட்சத்தில் சப்போர்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஏரியா ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சப்போர்ட் லெவல் ஒன். அதை தொடர்ந்து சப்போர்ட் டூ மார்க் பண்ணக்கூடிய ஏரியான்றது கவனிச்சோம் அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று அறுநூத்தி நாற்பது அப்படின்றது வந்து பாருங்க ஒரு செகண்ட் சப்போர்ட் லெவல். இது வந்துட்டு பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. சரிங்களா? சரி, அதே போல் நம்ம நிஃப்டிக்கு ஒரு தடவை பார்த்துடலாம். நிஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைக்கு தினம், அதாவது வியாழக்கிழமை சாரி வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் டைம் ஹையை டச் பண்ணிட்டு மார்க்கெட் அங்கேருந்து ஃபுல்லாக ஒரு பேரிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லோவை உடச்சி மார்க்கெட் கீழே வந்தாலும் ஓரளவுக்கு ரெக்கவரி இருக்குது. பட் ரொம்ப பெரிய அளவுக்கு ரெக்கவரி இல்லை அப்படின்றது தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து பியூட் லெவல்லேருந்து ஆரம்பிப்போம். நாளைக்கு உண்டான pivot level and support resistance level எங்கே இருக்கும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். பியூட் லெவல் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பியூட் லெவலாக இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் ஒன் மார்க் பண்ணக்கூடிய ஏரியான்றது கவனிச்சோம் அப்படின்னா ஆர் ஒன் வந்துட்டு இருபத்தி நாலு அறுநூத்தி பதினஞ்சு அப்படிங்கிறது ஆர் ஒன். ஓகேங்களா? சேம் அதே போல் சப்போர்ட் டூ அப்படிங்கிற சாரி ரெசிஸ்டன்ஸ் டூ வந்து பாருங்க இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ஆர் டூவாக இருக்குது. சேம் அதே போல் சப்போர்ட் டூ மார்க் பண்ணக்கூடிய ஏரியா டவுன் ட்ரெண்ட் நாளைக்கு கண்டிப்பாக பட்ஜெட்டு பட்ஜெட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வாலட்டிலிட்டி இருக்கும். ஸோ இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ஒரு பெரிய சப்போர்ட் லெவல் இருக்குது intraday பொறுத்தளவுக்கு. சேம் அதே போல் சப்போர்ட் லெவல் ஒன் அப்படின்றது நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சப்போர்ட் லெவல் ஒன்னாக இருக்குது. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் கிடைச்சிருச்சு இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை அப்படியே ஃபைவ் மினிட் சார்ட்டில் மாற்ற போகிறோம். ஸோ ஃபைவ் மினிட் சார்ட்டில் மாற்றிட்டு இதை அப்படியே கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். இப்போ நாளைக்குண்டான பிளாட்ஃபார்ம் நம்மளுக்கு இங்கே கிடைச்சிருச்சு. நாளைக்கும் சேம் இதே மாதிரி ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் இந்த லெவலுக்குள்ளேயே இருக்கலாம். மார்க்கெட் இங்கே க்ளோசிங் ஆகிருக்கு பார்த்தீங்களா, இந்த லெவலுக்குள்ளேயே இருக்கலாம். திரும்ப முடியலன்னா ஒரு கேப் டவுன் பேட்டர்னே வரலாம். அப்படி கேப் டவுன் பேட்டர்ன் வந்ததுன்னா பியூர் லெவலுக்கு கீழே வந்துட்டு பேட்டர்ன் ஒரு கிரியேட் ஆகுது, நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா இந்த சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் லெவலாக இருக்குது. இதை உடைச்சது அப்படின்னா இந்த இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டையும் இன்றையிலோ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு அப்படின்றது intraday பொறுத்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இங்கே வந்துட்டு இன்னைக்கு நடந்த மாதிரியே மார்க்கெட் திரும்ப ஒரு ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி மார்க்கெட் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் ஆரம்பத்தில் ஒரு சைடே மார்க்கெட்டில் போய் மார்க்கெட் நாளைக்கு வந்து பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ண பண்ண நம்ம சில ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்துட்டு மேலே ஏறும், ஏற்றங்கள் இறக்கங்கள் இருக்கும், அது நீங்கள் லைவாக பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது இண்டெக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு சப்போர்ட் லெவல் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவலில் மார்க்கெட் வந்துட்டு சப்போர்ட் சப்போர்ட் லெவலில் வந்து தக்க வச்சுக்கிச்சு அப்படின்னா அப்ட்ரெண்ட் இருக்கலாம் அப்படின்றத என்னோட ப்ரிடிக்ஷனாக இருக்குது. அப்படி இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு வரைக்கும் மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஒரு அப்ட்ரெண்ட் போகும் அப்படின்ற பட்சத்தில் அதே முடிச்சு எழுபத்தஞ்சு புள்ளிகள் மேலே போச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமை உண்டான அந்த ஹை இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெவல் வரைக்கும் மார்க்கெட் ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு அப்படின்ற லெவல் நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் லெவலாக மார்க் பண்ணி வச்சுப்போம். ஓகேங்களா? சரி, அதே போல் நம்ம பேங்க் நிஃப்டிக்கு ஒரு முறை பார்த்துலாம். பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இறக்கம் வந்து அதுக்கப்புறம் மார்க் ஒரு ஆரம்பத்திலேயே இறக்கம் இருந்தாலும் கொஞ்சம் மார்க்கெட் ரெக்கவரி ஆகிட்டாங்க. பட் இருந்தாலும் சைடே மார்க்கெட், இந்த சைடே மார்க்கெட் நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹைக்கு மேலே மார்க்கெட்டில் ஓப்பனிங் வச்சாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கேண்டில் வந்து பாருங்க ரெசிஸ்டன்ஸ் ஒன்னை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் ஒன்னை மார்க்கெட் இங்கே சஸ்டெயின் பண்ணுச்சுன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவலாக கன்சல்ட் செய்யப்பட்டு மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்து மேலே தான் போகணும். அப்படி மேலே போச்சு அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு அப்படின்ற லெவலில் வந்துட்டு மார்க்கெட் ரீச் பண்ணும். சப்போஸ் டவுன் ட்ரெண்டில் திரும்பவும் ஒரு ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருது அப்படின்ற பட்சத்தில் சப்போர்ட் லெவல் ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்ற லெவலையும் இன்றைய லோவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிப்போம். ஓகேங்களா? இந்த ரெண்டு லெவலையும் உடைச்சால் மட்டும்தான் மார்க்கெட் அடுத்த ஸ்ட்ராங் சப்போர்ட் intraday பொறுத்தளவுக்கு ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பது. இல்லை காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆன மாதிரி ஒரு பெரிய கேப் டவுன் பேட்டர்ன் சப்போர்ட் லெவலில் ஒன்றை உடச்சி இந்த இந்த லோவே வந்து மார்க்கெட் உடச்சி மார்க்கெட் கீழே வருது அப்படின்ற பட்சத்தில் ஹெவி செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன நடக்கும் அப்படின்ற லைவ் மார்க்கெட்டில் பார்க்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங். நான் வந்து செபி பேசுறது கிடையாது, இது எல்லாமே உங்க ப்ரெடிக்ஷன் மட்டும் தான். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண நினைக்கிறீங்கன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you all.